பிம்பம் பிம்பம் அது ஒரு பிம்பம். எப்படி இருக்கு பாட்டு? நல்லா இருக்கா? இது வேற எதுவும் இல்லை, பிம்பம் பம்பம் பூம் பூம்ட்டு ஐயா பழனிச்சாமி பாடின பாட்டு தான் அது. சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே பாடியிருக்காப்புல. ஐயா பார்த்திபன் தெரியுமா? ரா பார்த்திபன் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ராவாவே பேசுவா பிள்ளைய. அவர் பேசுகிறப்ப எல்லாம் விடுகதை கேட்குற மாதிரியே இருக்கும். அதுக்கு விட தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அந்த ரா பார்த்திபன் எடுத்த படம் ஒத்த செருப்பு. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கிட்டு இருக்க படம் ஒத்த கருத்து. இப்போ ரீசெண்டாக இந்த டிஎஸ்பி ஒருத்தர் ஐயா சுந்தரேச இது பண்ணாப்புல பேட்டி கொடுத்தாப்புல இல்லை, அதுக்கு மறுத்து எஸ்பி ஒரு பேட்டி கொடுத்தாப்புல, பயங்கர பாப்புலராச்சு. அது தவறான தகவல், இது தவறான செய்தி, அது தவறான கருத்து. அதே மாதிரியே ஒரு அஞ்சாறு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு ஐயா பழனிசாமி நாற்பது நிமிஷம் தள்ளி இருக்காப்புல ஒரு பேட்டியெல்லாம் பார்த்துக்கல, அவ்வளவு அருமையா இருந்துச்சு. எந்த இடத்துல ஒரு ஒளி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஐயா இது பிம்பம் அப்படின்னாப்புல கான்பிடண்டா சொன்னார். எதை பிம்பம்னா, ஏத்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவர் கேட்கிறாப்புல, ஏன் பாசாக்கா உங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பயங்கர அடியா இருக்கும்னு சொல்றாங்களே, பாசகவுக்கு தமிழ்நாடு பயங்கர எதிர்ப்பா இருக்குன்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டப்ப, இது பிம்பம். அதாவது பாசகவுக்கு தமிழ்நாட்டில் அமோக வரவேற்பு இருக்குதான், இது ஏதோ எதிர்ப்பு இருக்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். மற்றபடி பாசக தமிழ்நாட்டில் ரொம்ப சௌரியமா இருக்கு, அதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்றத ஐயா பழனிசாமி உறுதிப்படுத்துறார். எனக்கு அந்த இடத்துல தான் ஐயாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒளிவட்டமே தெரிஞ்சிச்சுன்னா பார்த்துக்கங்களே. கவலைப்படாதீங்க ஐயா, இந்த கான்பிடென்ட் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் கன்ஃபார்ம் நீங்க இதை செய்ய, இது எவனாலும் அடிச்சுக்க முடியாது அப்படின்ற ஒரு நினப்பு எனக்கு உண்மையிலேயே உள்ளுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங். ஐயா பழனிசாமியை விட இப்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன், அடுத்த முறை ஐயா ஆயிருவாரு ஆயிருவாரு ஆயிருவார், ஒரு வழி ஆயிருவாருன்னு வைக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். அதிமுக பாசக கூட்டணி வச்சதுக்கு முழு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை விரும்புனாங்கப்பா. இல்லாட்டினா எனக்கு என்ன தலையெழுத்த இவங்க கூட போயிட்டு நான் கூட்டணி வைக்கணும்னு மக்கள் விரும்புனாங்க, அதனால வச்சிருக்கேன்ட்டாப்புல. இன்னும் நிறைய இருக்கு, பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பு. இந்த உட்கார்ந்து ரெக்கார்டு போட்டுக்கிட்டு இருக்கவன் ஐயா எடப்பாடி மாதிரியே மாற்றி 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 பேசிட்டு திரியிறான். போறேன்றான், போடலன்றான், போட்டாச்சுன்றான், போகாதுன்றான். நான் என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல. சரி ரைட்டு விடுங்க, நம்ம இங்கே போய்க்குவோம். ஐயா எடப்பாடியாரு அதிகபட்சமாக பேசுனா இந்த ஒரு சில அஞ்சாறு வார்த்தைகள் ஒன்றும் கிடையாது, அது தவறான தகவல். இது நான் பேச கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதிகமாக ரொம்ப அதிகமாக அவரால் உச்சரிக்கப்பட்ட ஒரு வார்த்தை மக்கள் விரோத திமுக அரசு, இவ்வளவுதான். இந்த வார்த்தைகளை வச்சு ஐயா ஒரு முழு நீள வண்ண படத்தை கொடுத்துருக்காப்புலன்னா பார்த்துக்கங்களேன். இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு முழுசா ஒரு தெளிவு எல்லாருக்கும் கிடைச்சிடும். அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக தேசிய கட்சியா என்ன? இல்ல, காங்கிரஸ் தேசிய கட்சி, பாஜக தேசிய கட்சி, ஆம் ஆத்மியை கூட ஒரு தேசிய கட்சி லிஸ்ட்ல நம்ம சேர்த்துக்கலாம், கம்யூனிஸ்ட் தேசிய கட்சி. இப்போ திமுகவையும் ஒரு தேசிய கட்சியை ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாம வச்சிருந்திருக்காங்க போல. அவர் சொல்றாருப்பா, ஏங்க லாஸ்ட் இதுல வந்து நீங்க பயங்கரமா தோத்து போனீங்களே, உங்களால ஒன்றும் பண்ண முடியலையே, ஏன் உங்க வேட்பாளர்கள் எல்லாம் வந்து இவ்வளவு வீக்கா இருக்காங்க அப்படின்றப்ப, இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, திமுக ஒரு கட்சி கட்சி அதிமுக ஒரு மாநில கட்சி. இப்ப திமுக வந்து தேசிய கட்சி, அதிமுக மாநில கட்சி, அப்படித்தானே? அவர் ரொம்ப குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு உண்மையில அவர் பாக்குறப்ப அந்த பதில எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவங்க சிரிக்காம கேட்கிறாப்புல, எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த இடத்துல கேட்டுக்கலாம், ஏங்க நீங்க மாநில கட்சினா திமுக என்னங்க தேசிய கட்சியா? எதுக்கு அவங்க வேட்பாளர் ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டாங்க, நீங்களும் ஸ்ட்ராங்கா போடணும், அது தாங்க எலெக்ஷன் வைக்கிறது. இங்க என்ன உங்களுக்கு டம்மி ரேஸா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இது ட்ரையலு, இன்னொரு எலெக்ஷன் நாங்கள் வைப்போம், அந்த மாதிரி ஏதாச்சும் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து உங்களை ஏமாத்திட்டாங்களா என்ன? இல்லை, அப்படி ஏதாச்சும் ஒன்று இருந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் எல்லாத்துக்கும் உள்ள ஐயா பழனிசாமி ஒன்று சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, அதாவது அதிமுக பாசக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல், அதிமுக பாசகவோட அடிமை, இப்படியெல்லாம் வந்து இந்த பத்திரிகையும் ஊடகமும் தான் இந்த பழனிசாமியை டம்மி சாமியை ஆக்கி உட்கார வச்சிருக்கு. ஆனால் நான் உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் வெத்து பீஸு கிடையாது, கெத்தான ஆள் அப்படின்னு சொல்லி ஐயா அங்கனுக்குள்ள, அதாவது அவரோட அந்த சுய ரூபத்தை அங்கனுக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்ட பார்க்குற, நான் இப்படித்தான், என்னையே யாராலும் மிரட்ட முடியாது.
அப்புறம் ஏங்க உங்க கட்சி வந்து இப்போ கூட்டணி வச்சிருக்காங்களே, அது வந்து பய ஒரு வலுக்கட்டாயமாக உங்களை போய் இழுத்துட்டு வந்து கட்டி போட்டு உங்களை அங்கனக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்னங்க? ஏங்க எங்கள் கட்சிங்க, எங்கள் விருப்பங்க, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோங்க, அதை பற்றி உங்களுக்கு என்னங்க? இப்போ நல்லா பேசுகிறீங்கல்ல, அதே பேச்சு நீங்கள் கம்யூனிஸ்ட்டை பேசுகிறப்பையும் விசிகாவை பேசுகிறப்பையும் அந்த ஞாபகம் இருக்கணும்ல, அவங்க கட்சி அவங்க கூட்டணி வச்சுப்பாங்க. உங்களுக்கு எங்கே இரு, அதாவது அவங்க ஒன்றும் விம பெரிய விமர்சனம்லாம் பண்ணலை, அதிமுக மேலே உள்ள அந்த அக்கறையில தான் அவங்க வந்து சொல்கிறாங்களே தவிர அதை வந்து கேவலப்படுத்துறதுக்காகலாம் சொல்லலை. எப்படி இருந்த கட்சி அது தமிழ்நாட்டில் ரெண்டு வலுவான கட்சின்னா அது திமுக அதிமுக தான். அதை தாண்டி வேற எந்த கட்சியும் இது வரைக்கும் மூணாவதாக பெருசாக வெளியில் வரல. வர்றது ரொம்ப கஷ்டம் இவங்களை மீறி. ஏன்னா ஒரு ஐம்பது வருஷம் ஃப்ளாஷ்பேக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இழுத்து பிடிச்சி கொண்டாந்து வச்சுருக்காங்க. இப்போ ஏற்பட்ட கட்சி இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு கடைசியில் குனிஞ்சு முதுகெலும்பு இல்லாமல் கிடக்குதுன்ற ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறது தான். ஆனால் பதிலுக்கு நம்ம என்ன பண்ணோம், விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் கேவலம் கேவலமாக பேசியிருக்கோம். இதுதான் கூட்டணி ராச தந்திரம். கூட்டணிக்கு ஏங்க அழைச்சிங்கன்னு கேட்டேன், எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் பட்டு கம்பளை விரித்து வரவேற்போம் அப்படின்னாங்க. கூட்டணிக்கு ஏன் அழைச்சிங்கன்னு கேட்டால், நாங்கள் இங்கே அழைச்சேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அதுக்கு நானா பொறுப்பு, நான் அழைச்சதை நீங்கள் பார்த்தீங்களா? ஊரே பார்த்துச்சுங்க ஐயா. அதை லைவு வேற போட்டிருக்காங்க. அந்த லைவ்ல எல்லாரும் வந்து அதுக்கு தான் பதிலும் சொல்லிட்டாங்க அவங்க. அப்போ நீங்கள் யாரை கூப்பிட்டீங்களோ அவங்க தான் வந்து மறுபடியும் அறுத்து விட்டாங்களே. இந்த பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வாசலோடு வச்சுக்கணும். அப்புறம் பின்பக்கமாக வர்றது, வாயை கொப்பளிக்கிறது, கூட உட்காந்து திங்கிறது, இந்த வேலையெல்லாம் நீ வச்சுக்க கூடாது சொல்லி விரட்டி விட்டாங்களா இல்லையா? ஆனால் ஐயா வந்து நான் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்ககிட்டையும். என்னால் அதை வந்து அதை என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க வாங்க, உங்கள் மேலே நம்பிக்கை திரும்பி பார்த்தா ஒரு பயம் இருக்க மாட்டான். இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க, ஒரு பயம் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்துருந்தானா உண்மையிலே நீங்கள் ஒரு தலைவர்னு ஒப்புக்கலாம். அப்புறம் இன்னொன்று ஐயா என்ன சொன்னார்னா, மக்களோட மனநிலைமைக்கு ஏற்றாப்புல தான் நாங்கள் கூட்டணி. எப்பயுமே தேர்தலுக்கு தேர்தல் மக்களோட மனநிலைமை மாறும். மக்களோட மனநிலைமை மாறுமா இல்லை உங்களோட உள் நிலைமை ஏதாச்சும் மாறுமா? வைக்கலைன்னா உன்னை தூக்கி வச்சிருவேன்னு இருக்காங்க இல்லை, சொன்னாங்களா இல்லையா? இல்லாட்டி எதுக்கு நம்ம கொண்டு போயிட்டு அங்கே வைக்கிறோம்? ஐயா எதுக்கு பதறாங்க எதிர்த்தாப்புல உள்ளவங்க? பதறலைங்க, அவங்க உங்களை பார்த்து பாவப்படுறாங்க. ஐயோ பாவம், இப்படி போய் சிக்கிட்டாவுலையே, இந்த சின்ன பிள்ளைய என்னென்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற ரேஞ்சில் தான் அவங்க உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களோட மனநிலைமைக்கு ஏற்றா இத்தனை நாளைக்கு அதிமுக தொண்டர்கள் ஆசைப்பட்டாங்கன்னா தொண்டர்கள் ஆசைப்பட்டாங்கன்னா இப்போ மக்களுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த கூட்டணி மக்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி நினைச்சிருக்காங்க. பாஜகவோட சேர்த்து இந்த தடவை அதிமுகவையும் வேற யாரும் வேண்டாம் சார், அதிமுகவை அழிக்க நினைக்கிறாங்க, அதிமுகவை ஒழிக்க நினைக்கிறாங்கன்றாங்க. இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு வெளியிலேருந்து யாரும் இல்லை, உள்ளுக்குள்ள அதுவும் மேலே உட்காந்துருக்க அந்த ஒருத்தன் எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்காமா, இல்லை அதே மாதிரி மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன் தான் இது அத்தனையும் பண்றது. அது தெரியாம அவங்க கூடவே போயிட்டு உட்கார்ந்துருக்காப்புல ஐயா. அந்த பேட்டியில ரொம்ப அழகா இன்னொன்னு சொன்னாப்புல, அது எந்த ஒரு கட்சியுமே அந்த அவங்களோட கட்சியை வளர்க்கத்தான் பார்ப்பாங்க தலைவர்கள். அதனால வந்து அந்தந்த நேரத்துல ஒரு சில விஷயங்களை அவங்க உற்சாகப்படுத்துறதுக்காக அவங்க சொல்றது தான். ஆனா அந்த அக்கறை உங்களுக்கு இருக்கா? கட்சியை வளர்க்கணுன்ற எண்ணம் கொஞ்ச நாளும் உங்களுக்கு இருக்கா? இல்ல கட்சியை பொளந்து முடிச்சு விட்டுறணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குதா? தலைவர்கள் ஆசைப்படுறாங்கன்றாங்க. ஐயா சொல்றாரு, நான் தான் வந்து அவங்கள கூப்பிடுறதெல்லாம் வந்து கிடையாது, ஒத்த கருத்துள்ள கட்சிகள், ஒத்த கருத்து முதல்ல உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க ஐயா. அந்த ஒத்த கருத்து அவர் சொல்றார், ஒரே கருத்துள்ள கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேரணும், திமுகவை அழிச்சு அந்த மக்கள் விரோத திமுக அதை புடிச்சுக்கிட்டாப்புல, மக்கள் விரோத திமுக. அதே நேரத்தில் ஐயா இன்னொரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னார், எந்த கட்சி பிடிக்கலையோ அந்த கட்சியை வந்து கவுத்து விட்டுருவாங்க, எந்த கட்சி பிடிச்சிருக்கோ அந்த கட்சியை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வந்துருவாங்க. ஐயா இது வரைக்கும் எந்த எலெக்ஷன்ல நின்று மக்களோட அந்த நம்பிக்கையை தக்க வச்சு ஜெயிச்சாப்புலன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஐயா முதல்வர் ஆனதுலேருந்து இது வரைக்கும். இப்ப மறுபடியும் ஒரு வேளை திமுக வந்துருச்சு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அது வருதோ வரலையோ, திமுக வந்துருச்சுன்னு வைங்கள, அதிமுக கட்சி பதவியிலேருந்து விலகிடுவீங்களா இல்ல கட்சியை கலைச்சிருவீங்களா? ரெண்டாவது முறையா அவர் என்ன கணக்கு போறாப்புலன்னா, இது வரைக்கும் பழசு திருப்பி பாருங்க சார், அதிமுக திமுக அதிமுக திமுக அப்படி பார்த்து இந்த தடவை எப்படி நாங்க தானே வருவோம். அவன் ஏன் இந்த இங்கி பிங்கி வாங்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க, என்ன அப்படிதான் சார் விளையாண்டுட்டு இருந்திருக்காப்புல போல. இந்த தடவை அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. போன தடவை திமுக, அப்ப இந்த தடவை கண்டிப்பா அதிமுக தான். பூவா தலையாவா போடுறிய, அதை போட்டுட்டு தான் உட்காந்துருக்காப்புல. ஒருவேளை திமுக வந்துச்சுன்னா அதிமுக மேல மக்களுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை, கட்சியை கலைக்கிறேன், இல்லாட்டி நான் பதவியை விட்டு விலகுறேன், வேற யாராச்சும் நல்ல ஆள் இந்த கட்சியை வழி நடத்துங்க சொல்லிட்டு போயிட முடியுமா? இல்லை சொல்லிடலாமான்னு கேட்குறேன். அதே மாதிரி புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காப்புலையா, நிறைய நாங்கள் புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்து எங்களோட தோல்விக்கு ஒரே காரணம் திமுக ஸ்டாண்டர்டான ஆளை நிப்பாட்டி இருந்துச்சு, நாங்கள் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து நியூ ஃபேஸஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ப்ரொடக்ஷன் கம்பெனியாக நடத்துறிய புது முகத்தை வச்சு படம் எடுக்கிறதுக்கு, அப்படி புது முகத்தை வச்சு படம் எடுக்கிறதுனா போன தடவை தான் நீங்கள் முதலமைச்சராக இருந்தீங்கல்ல, இந்த தடவை வேற யாரையாச்சும் ஒருத்தர் முதலமைச்சராக போட்டுக்க வேண்டியது இல்லை. அப்படி போட்டு இருந்தா அப்படின்னா ஐயாவை பற்றி நம்ம கேட்கலாம். ஐயா வந்து உண்மையிலேயே இந்த எண்ணத்தோடு தான் நான் கட்சியை வழி நடத்துகிறேன், ஆட்சிக்கு வேற ஒரு ஆளை வச்சுக்கோங்க, இன்னொரு ஆளை கொண்டாந்து ஃப்ரெஷ்ஷாக நிப்பாட்டுவோம் அப்படி சொல்லியிருந்தாப்புலன்னா உண்மையில ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. நம்ம தான் உட்கார்ந்து இருந்தவங்களே எந்த நேரம்டா எந்திரிப்பான், சேரை பிடிச்சி இழுத்து அவனை கீழே விழுக வைக்கலான்ற நினைப்புல தானே நாலு வருஷம் போச்சு.
யோசிச்சு பாருங்க, நாலு வருஷம் நமக்கு உண்டான பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா இருந்துச்சு. இதுல வேற பெருங்கட்சி ஒண்ணு உள்ளுக்குள்ள வரும், பெரிய கட்சி. பெரிய கட்சின்னா இது ஏற்கனவே பல தடவை டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் அந்த பெரிய கட்சி எது? அவரும் விதவிதமான பால்லாம் இந்த லொடுக்கு பால்லாம் போடுறாப்புல, சொடக்கு பால், அந்த பால்லாம் போட்டு பார்க்குறாப்புல. ஐயா அப்படியே பேட்டை தூக்கி வைக்கல, ஒரு பெரிய இதுவா தூக்கி வச்சிருக்காப்புல. எந்த பக்கமும் நீ போட முடியாது. ஏன்னா ஏதாச்சும் வர்ற மாதிரி இருந்தா இப்படி ஒரு கூட்டணியை முன்னாடியே அறிவிச்சாச்சு. ஏங்க இவ்வளவு தொலைவா இருக்க தேர்தல் இப்போ போயிட்டு இப்படி ஒரு கூட்டணியை வச்சிருக்கேன், அது ஒன்றும் இல்லைங்க. தேர்தலுக்கு இப்போ நாங்கள் பிரச்சாரம், மழைக்காலம் வந்துருச்சு இல்லையா? எப்போ எப்போ மழைக்காலம்? அதுக்குள்ளேயே அவராக போயிடும். மழைக்காலம் வந்ததுக்கும் அதுக்கப்புறம் எங்களால் பிரச்சாரம் பண்ண முடியாது, தொகுதிகளை போய் சேர முடியாது. அதனால நாங்கள் முன்னாடியே கூட்டணி அறிவிச்சு, ஏன் நீங்கள் மட்டும் போனால் ஆவாதான் என்ன? அவங்க வந்து பக்கத்தில் நின்னாத்தான் உங்களை நம்புவாங்களா? அவங்க அப்போ தான் உங்களை நம்புவாங்க. யாரு? உங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. இது பக்கத்தில் வர்றப்ப நம்மளை கூட்டணியில் சேர்க்காது. ஸ்ட்ராங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்மளை எப்படி அது, ஏன்னா கையை பிடிச்சி தூக்கி விட்டவங்க கையே முறிச்ச ஆள் இது. நம்மெல்லாம் வந்து அடித்தவங்க, நம்மளை இது என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருக்குமா இருக்கா? அதனால தான் முன்னாடியே போட்டு வச்சுட்டாங்க. இதைத்தான் அவரும் மாற்றி மாற்றி இங்கிட்டும் அங்கிட்டுமா உளறிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சொல்றார், ஒன்றுபட்டு வருவோம் ஒன்று. அதாவது இப்போ தினகரனுக்கும் சரி, ஐயா ஓபிஎஸ்க்கும் சரி, அம்மா சசிகலாவுக்கும் சரி, திமுக ஆட்சியை பிடிக்கணுன்ற ஆசை இருக்கான்னு அவங்களுக்கும் அதிமுக வரணுன்ற ஆசையெல்லாம் இருக்கு. ஒத்த கருத்துள்ள கட்சி சேர்த்துக்க வேண்டியதானே, சேர்த்துக்க வேண்டியதானவா? ஏன் சேர்த்துக்க மாட்டேங்க? அவங்களும் ஒத்த கருத்து இது. அதாவது இதெல்லாம் பாசக கூடயே நீங்க கூட்டணி வைக்கிறப்ப ஓபிஎஸ் இவர் சசிகலா டிடிவி எல்லாம் என்ன ஏமாத்துறான். அவங்க அப்படியே பாசக கூடவா பெரிய குத்தத்தை பண்ணிட்டாங்க அவங்க மூணு பேரும். இந்த கேள்வி வருமா வராத? ஆனா வரல. ஏன் வரல? வந்தா உள்ளுக்குள்ள ஒரு பயம். இவங்க வெளியில அதாவது எப்படி எப்படி எங்கேருந்து ஐயா இப்ப எங்க போயிருக்கான்றது நல்லா தெரியும். ஐயா இங்க இருக்கிறப்ப அவங்க எல்லாம் எங்க இருந்தாங்கன்றது நல்லா தெரியும். மறுபடியும் அவங்க உள்ள வந்துட்டா ஐயா இந்த பாம்பு கொத்துற மாதிரி மறுபடியும் சரசரன்னு இறங்கி கீழே இந்த பரமபதத்துல வருவாங்கல்ல, அதே இடத்துல கை கட்டி வாசல்ல நிற்கிறபடி ஆனாலும் ஆகலாம், சொல்ல முடியாது. அவங்க பவர் சென்ட்ரிக்கா வர்றதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாலிடிக்ஸ்லாம் தேவையில்லை. ம் ஐயா இங்கே ஓரமாக உட்கார்ந்துருக்கப்ப, ஒன்றியத்தில் இருக்கிறப்பைய, அதாவது ஊர் ஓரமாக சேலத்தில் ஒன்றியத்தில் இருக்கிறப்பைய இவங்க சென்ட்ரலில் உட்காந்துருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப ஐயாவுக்கு எல்லாம் வந்து போகுமா இல்லையா? ஐயா சேர்க்க மாட்டேன், காலம் கடந்து விட்டது, நான் இனிமே அதாவது காலம் க முடியாதுன்ட்டு அப்புறம் மூஞ்சி அடிச்ச மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள சேர்த்துக்க மாட்டோம். பாஜகவை விட பயங்கர பாவம் பண்ணவங்களா இவங்கெல்லாம், அதுவும் அதிமுகவுக்கு. ஐயா பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தான் ஐயா பழனிசாமிக்கு கொடுத்துருக்கு. என்னன்னா கடைசி வரைக்கும் அவர் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பாஜக இன்னும் விட்டு வச்சிருக்கு.
அந்த ஒரு நன்றி கடன், நன்றி கடன்னு சொல்லலாம். இல்லை சில நேரத்தில் அவங்க வந்து ப அதாவது இப்போ பொதுவாக வேற இடத்துக்கு ஒரு ஆளை கடத்திட்டு போவாங்க. ஆனால் வீட்டு காவலில் வச்சே பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க. வெளியில இது வேற ஏதாச்சும் விஷயம் வெளியில வந்துச்சு, இல்லை கழட்டி விடுறோம், பிரிச்சு விடுறோம், உடச்சி விட்றோம், முறிச்சு விட்றோம், அப்போ நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி எரிச்சு விட்றோம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரியத்தையும் அந்த பக்கம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் ஐயா அழகா இன்னொரு விஷயம், ஏங்க உங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ள கருத்து இல்லைன்றாங்களே, உங்களை ஒத்துக்க மாட்டேன்றாங்களே, நிறைய முரண்பாடு இருக்குன்றாங்களே அப்படின்றப்ப ஏன் விசிகால முரண்பாடு இல்லையா? கூட சீட்டு கேட்போன்றாங்க, இது முரண்பாடு இல்லையா? இன்னும் பேச்சே ஆரம்பிக்கலையா? இன்னும் பேச்சே ஆரம்பிக்கல. அதுக்கு இடையில நீங்க எங்க அதுக்குள்ளே அவங்க சீட்டு இப்ப என்ன எலெக்ஷனுக்கு என்ன இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் இருக்கா? அவங்க எவ்வளவு சண்டை போட்டு, அதாவது கூட்டணிக்குள்ள இருந்தே கூட்டணியை விமர்சிக்கிற அந்த தலைமையை விமர்சிக்கிற அந்த ஒரு இது லிபர்ட்டி இந்த கூட்டணியில உட்கார்ந்துருக்கு. இப்போ திமுகல இருந்துட்டு விசிக திமுக விமர்சிக்கும், திமுக இருந்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் திமுக விமர்சிக்கும். உங்களால பாஜகவை வாயை திறக்க முடியுமா? ஒரே கூட்டணி தானே, இத்தனைக்கும் கூட்டணிக்கு தலைமை நீங்க தலைமை. வாயை கொடுத்து ஒரு வார்த்தை, இவன் இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது, இது தப்பு சொல்ல முடியுமா? அதே மாதிரி பாஜக உள்ள வர்றதுனால சிறுபான்மையினர் வாக்குகள் போகும்னு சொல்றது சுத்த பிரம்ம. அது ஐயாவுக்கு தான், பழனிசாமிக்கு தான் பிரம்மன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த பிரம்மையில தான் இருக்காங்க. அதெல்லாம் போகாதுங்க. பாஜக உள்ள வந்துச்சுன்னா முஸ்லீம் எல்லாம் ஆளுக்கு மூணு மூணு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு நினப்புல உட்கார்ந்துருக்காங்களா என்னன்றதும் தெரிய மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த ஏமாளி, இந்த ஏமாளின்ற அந்த ஒரு வார்த்தை அவர் சொல்றார், இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து. எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நான் என்ன சொல்லுவேன்றது அவங்களுக்கு தெரியும். கண்ணாலேயே பேசிக்குவோம்டா நாங்க நாங்க வாயால பேசிக்கிறத விட கண்ணால பேசிக்கிறது ஜாஸ்தி. அந்த அளவுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான ஒரு முரண்பாடும் இல்லை. அவங்களும் என்கிட்ட கோச்சுக்கல, நானும் அவங்கள்ட்ட கோச்சுக்கல. அது ஏங்க அது இடையில கேட்டாப்புல, அது ஏங்க திமுக பாசக கூட கூட்டணி வைக்கிறப்ப அது வந்து திமுக வந்து பாசகவுக்கு அடிமைன்னு சொல்ல மாட்டேன்றீங்க, அதையும் நான் வச்சா சொல்றீங்க. நல்லா கேட்டேங்க, திமுகவும் பாசக கூட கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவும் பாசக கூட கூட்டணி வச்சிருக்கு. ஆனா எங்க எப்ப கூட்டணி வச்சாலும் அவங்க இங்க வந்தாங்கன்னா அவங்க இருக்க இடத்த தேடிதான் இவங்க வரணும். பாசக மேலிடம் அங்கே போய் தான் பார்க்கணுமே தவிர அவங்க ஓடி போய் பார்க்க மாட்டாங்க. அவங்க தான் அறிவிப்பாங்களே எதுவாக இருந்தாலும் தவிர அவங்க அறிவிக்க விட மாட்டாங்க. அதுதான் கண்ட்ரோல். ஆனா நம்மகிட்ட அப்படியா நடந்துச்சு? வாயை திறந்த பிச்சை பிச்சை உட்கார்ந்து இந்த தோரணையை தான் பார்த்தோம் ஐயா.
இப்போ கொஞ்சம் ஜனரஞ்சகமாக ஆள் வந்து பேசி மயக்கி நல்லா சிரிச்சு, அந்த சிரித்த ஃபேஸை வச்சு இந்த படிக்காதவன் படத்தில் பொண்ணு பார்க்க வருவாங்களே, நான் சிரிச்சு சிரிச்சு பேசுவேன்னா அவங்க அப்படியே கேட்டுக்கிட்டே மயங்கி மயங்கி விழுவாங்களா, அதே மாதிரி ஐயா பழனிசாமி இப்போ வந்து மக்களை வந்து மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காரு. உள்ள அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஐயா இந்த சேவையை தொடர்ந்து எலெக்ஷன் வரைக்கும் பண்ணணும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மக்கள்லாம் வந்து எழுச்சி ஆயிட்டாங்க. கண்டிப்பாக மக்கள், அதாவது கூற கூட்டம்லாம் தனக்கு தான் ஓட்டு போடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. உண்மையில ஒரு அரசியல்வாதி அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டான், அதை காரணமாகவும் சொல்ல மாட்டான். உண்மையிலேயே இந்த மக்கள் கூட்டமெல்லாம் இங்கே வந்திருக்க பாருங்க, எல்லா பக்கமும். அப்போ எவ்வளோ ஆள் ஆளுக்கு ஏழு கோடி வாக்கு வாங்குவீங்களா என்ன? எனக்கு புரியல. அதிமுக ஒரு ஏழு கோடி, பாசக ஒரு ஏழு கோடி, திமுக ஒரு ஏழு கோடி, மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த வாக்கு எவ்வளவு? இவங்க சொல்கிற வாக்குப்படி இருபத்தஞ்சு கோடி போகும் போல. ஏன்னா கூற கூட்டமெல்லாம் தனக்கு தான் ஓட்டு போடுன்ற நம்பிக்கை புதுசாக வரவங்க தவெகவுக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாமா? அதை வர நிறைய ஐயா பண்ணிக்கிட்டு இருக்காரு, பரவாயில்ல. இப்போதைக்கு ஐயா வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மூடில் இருக்காரு. எங்களுக்கும் ஐயா பயங்கர ஒரு பவர்ஃபுல் ஆளுங்கட்சியாவோ எதிர்கட்சியாவோ இருக்கணும்னு தான் ஆசை. பட் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு சில சில பல செய்கைகள் வேணும், சில பல விஷயங்கள் செய்யணும். மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, இந்த கூட்டணியெல்லாம் உள்ளுக்குள்ளே வருமா, பாமக வருமா, தவெக வருமா, நாதக வருமா? அதெல்லாம் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களும் எதுவும் சொல்லாமல் உட்காந்து ரெண்டு கட்சி நேரடியாகவே சொல்லிச்சு முடியாது முடியாது. எப்படியும் அதான் நாதக கண்டிப்பாக உள்ளே வராது. தவெக நீ என்னதான் அவனை பிடிச்சி தர தரன்னு இழுக்கணும்னு நினச்சாலும் வரவே மாட்டான். இந்த சிவாஜி இந்த படையப்பா படத்தில் கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சிக்காங்க. அவங்களை நீங்கள் உள்ளது நகர்த்தவே முடியாது. பாமக மேபி வரலாம். தேமுதிக ஆல்ரெடி உள்ளதாக இருக்குது. தேமுதிகவுக்கு வேறு ஆப்ஷன் இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா ஒரு Rajya Sabha M C M P seat confirm ஆயிடுச்சு. அவங்க எம்எல்ஏ இல்லைனாலும் ஒரு எம்பி சீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருப்பா. பாமக ஹண்ட்ரட் பர்சன்ட் வேறு வழியில் பாஜக கூட்டணி தான் உள்ளே வரும். அது அதிமுக இருக்கோ இல்லையோ, ஏற்கனவே அதிமுகனால ஐயாவுக்கு அன்புமணிக்கு ஒரு எம்பி சீட்டும் போயிடுச்சு. ஏன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஐயாவும் எனக்கு இனிமேல் வேணாம் அப்படின்ட்டாப்புல. இப்போ இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான், அதாவது கூட்டணியில் ஒரு குழப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஐயா இப்போ வந்து தெளிவுபடுத்த விரு விரும்பி இருக்கார். ஆனால் அது கூட்டணியே இல்லை அப்படின்றது தான் ஐயா அந்த பேட்டியில் சொல்லாமல் சொல்றது, வேற எதுவும் இல்லை. ஐயாவோட முயற்சி வெற்றி பெற்று ஐயா கூடிய சீக்கிரம் தமிழகத்தோட முதலமைச்சராக மறுபடியும் மக்கள் ஆதரவோட பதவி ஏற்கணும். நானும் ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புறேன். நன்றி.